நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா ஆட்டோவில் ஏறி கிளம்புற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கிற சிஸ்டர் சொல்கிறாங்க, சக்தி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க. அங்கே போய் வந்துட்டு தீபாவுக்கு எல்லா செக்கப்பும் வந்துட்டு பண்ணுறாங்க. எல்லா செக்கப்பும் பண்ணிவிட்டு இந்த இதை போய் லேபில் கொடுத்துருவாங்க. டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் சக்தி என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல சக்தி வந்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறாங்க. அப்புறமேட்டு டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் வந்துடுது. டாக்டர் பார்த்து சொல்கிறாங்க, சக்தி இவங்களோட கிரிட்டிக்கல் வந்துட்டு இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. எனக்கு என்னமோ இவங்களை நீங்கள் ஆசிரமத்தில் வச்சு பார்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இவங்க உடம்பு தேரவே தேராது. இவங்களை வந்துட்டு ஐசியூவில் வச்சு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்போனா தான் இவங்க வந்துட்டு கான்சியஸ்க்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் டாக்டர், எனக்கும் ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இவனை ஒரு ரவுடி வெறி பிடிச்சி வெளியில் தேடிட்டு இருக்கான், பெங்களூர்லேருந்து வந்திருக்கான், அவங்க வந்துட்டு இவங்களை வேறவங்க நினச்சி தப்பாக தேடிட்டு இருக்கான், அவனுக்கு சொல்லி புரிய வைக்கவும் முடியல, இவங்க உயிரை எடுக்கணும்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கான், அவனுக்கு பயந்து நான் எல்லா இடத்துலையும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கேன். அதனால தான் ஜிஹெச்லேருந்து என் வீட்டுக்கு கொண்டு போனேன். கடைசியில் பார்த்தா என் வீட்டில் இருக்கிற இடமும் வந்துட்டு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்ககிட்ட இருந்து காப்பாற்ற தான் இப்போ காப்பகத்தில் கொண்டு போய் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சக்தி, அதுக்காக காப்பகத்திலே வச்சிருந்தேன்னா கிளியர் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு கொடுக்க முடியாது, இவங்களால கடைசி வரைக்கும் கான்சியஸ்க்கு வர முடியாது, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டாக்டர் முதல்ல இவங்க ஹஸ்பண்டை வந்துட்டு கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும் டாக்டர், அதுக்கடுத்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். முதல்ல இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதா இல்லை உங்கள் உசுறு வந்துட்டு முக்கியமானு பார்த்தா எனக்கு அவங்க உசுறு தான் டாக்டர் முக்கியம், உங்கள் உசுரோட இருக்கணும்ல, ஆனால் அந்த ரவுடி கொல்றதுக்காக துரத்திட்டு இருக்கான், அதனால நான் காப்பகத்திலே வச்சு பார்த்துக்கிறேன், நீங்கள் வேணால் அதுக்கு தேவையான மெடிசன்லாம் எழுதி கொடுங்க, அதை வந்துட்டு நான் வந்துட்டு ஃபர்தராக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தி இங்கே பாருங்களேன், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு கிடையாது, இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் வந்துட்டு மெடிசன்லாம் எழுதி கொடுக்குறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு எழுதி கொடுக்குறாங்க. டாக்டர் நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்துட்டு அதுக்கு உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சொல்லுங்கள் சக்தி அப்படின்றாங்க. இல்லை தீபா இப்படியே தான் இருப்பாங்களா, இல்லைனா உங்களுக்கு கான்சியஸ் வருமா, எனக்கு இது டவுட்டாகவே இருக்குது டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு கவலைப்படாதீங்க, இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்துட்டு சரியாக பண்ணோன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு கான்சியஸ் வரும், கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் கிட்ட சொல்கிறாங்க, இவங்களை ஆட்டோவில் ஏற்ற ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்புறம் ஆட்டோவில் ஏறி கிளம்புறப்ப ஆட்டோக்காரர் கேட்குறாங்க, ஸ்ட்ரைட்டாக காப்பாற்றுக்கு தானமா போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்ல, இல்லை ஒரு மியூசிக் கம்பெனி போகிறோம், அங்கே போயிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னாங்க. நீங்கள் போங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து மியூசிக் கம்பெனியில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளே வந்துட்டு அருண் சின்சியராக வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்க, வெளியில் வந்துட்டு சக்தி வர்றாங்க. உள்ளே போனதுமே ரிசப்ஷனில் வந்துட்டு விசாரிக்கிறாங்க. இங்கே வந்துட்டு நான் கார்த்தின்னு ஒருத்தரை வந்துட்டு பார்க்கணும், என் பேர் சக்தின்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்திக் சார் இல்லை, ஆனால் அவங்களோட அண்ணன் தான் வந்து உள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் அவரே பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சக்திக்கு வந்துட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு அருணுக்கு தான் கால் பண்ணுறாங்க. கார்த்திக் சாரை சக்தின்னு ஒருத்தங்க பார்க்க வந்திருக்காங்க, வர சொல்லவா சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் கொஞ்ச நேரம் கழித்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து ஐஸ்வர்யாவும் அதே சமயத்தில் உள்ளே வர்றாங்க.
ஆனால் தீபாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கிராஸ் ஆகி மறைச்சதுனால தீபாவை பார்க்காமலே வந்துட்டு வந்துடுறாங்க. உள்ளே வந்ததுமே ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத நம்ம சக்தி வந்துட்டு பார்த்துடுறாங்க. இது இந்த லேடி எங்கே போனாலும் வருது, ஆல்ரெடி நம்ம இருக்கிற அட்ரஸை இவன் தான் துங்கா கிட்ட போட்டு கொடுத்தா, இப்போ இங்கே வந்திருக்கோன்னா கண்டிப்பாக நம்மளை பற்றி சொல்லி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சிஸ்டர் இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ரிசப்ஷனில் பேசிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு உள்ளே போகிறாங்க. என்ன ஐசி நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, அத்தை தாங்க உங்களை கோவிலுக்கு கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை தான் கையோடு கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், நானே வரலான் தான் இருந்தேன், ஆமாம் வெளியில் சக்தின்னு ஒரு சிஸ்டர் வந்துட்டு கார்த்தியை பார்க்க வந்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தியா பேர் என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தி தான் அதையும் இத்தனை டைம் கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் இருப்பாங்க வர சொல்லு பார்த்து பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே சமயத்தில் அந்த திக்க சக்தி வந்துட்டு இவ கண்ணில் பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற சமயத்தில் ரிசப்ஷனில் இருக்கவங்க கேட்குறாங்க, என்ன நீங்கள் பார்த்துட்டு போலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு ஃபோன் வருது நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சக்தி குடுகுடுன்னு ஆட்டோவில் ஏறி கிளம்பிடுறாங்க. இங்கே அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யா வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சக்தி இல்லை. ரிசப்ஷனில் வந்துட்டு விசாரிக்கிறாங்க, இங்கே ஒரு பொண்ணு சக்தின்னு வந்தாங்களாமே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் கார்த்திக் சாரை பார்க்கணும்னு வந்தாங்க, அப்புறமேட்டு அருண் சார் தான் இருக்காங்கன்னு சொன்னது அவங்கள பார்த்து பேசுகிறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியில் போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு வேளை இது அந்த சக்தியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்துட்டு அது சக்தி தான் தெரிஞ்சிருது. உடனே வந்துட்டு இவ இங்கே வந்தான்னா கண்டிப்பாக தீபாவை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இருக்கும், இவளை எப்படியே விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு துங்காக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இப்போ தான் சக்தி வந்துட்டு இந்த ரோட்டில் போகிறத பார்த்தேன், ஆட்டோவில் தான் போய்கிட்டு இருக்கா, வேகமா போய் அவளை வந்துட்டு பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சக்தி என்கிட்டே ஆட்டோ காமிக்கிறியா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா யோசித்துக்கிட்டே உள்ளே வந்து சொல்கிறாங்க, அந்த சக்திக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சான் வெளியில் போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்திகை பார்த்து ஏதோ முக்கியமாக பேசணும்னு நினச்சா எதுக்கு திடீர்னு இப்படி அவசரமாக கிளம்புனாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அருண் யோசிச்சுட்டு இருக்க, சரி அதெல்லாம் இருக்கட்டுங்க வாங்க அத்தை உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அருணோட மண்டையில் மிளகா அரைச்சி ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே நைஸாக வந்துட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு கோவிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒன்றா கோவிலில் வந்து இறங்குறாங்க. அப்போ வந்துட்டு கீதா கேட்குறாங்க, சார் மறுபடியும் கேட்குறேன், ஆண்டி இதை வெறும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தானே வர சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா மறுபடியும் தாலி எதுன்னு எடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பயப்படாமல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வராங்க. அப்புறமேட்டி மீனாட்சியை பார்த்து மைதிலி கேட்குறாங்க, மைதிலி இங்கே நடக்கிறத பார்த்தா ஏதோ பெருசாக இருக்கிற மாதிரி தோணுது, உண்மையே இங்கே வெறும் பூஜை மட்டும் தான் நடக்க போதா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் பூஜை பண்ணிட்டு அப்படியே கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கல்யாணமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு மைதிலி ஷாக் ஆகி போய் கேட்க, ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணம் எப்போ நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேதி குறிக்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அத்தடையாத்தான் நம்மளே உழம்பிடுவோம் போல அப்படின்ற மாதிரி அமைதியாக நின்றுட்டு இருக்கு. அதுக்கடுத்து வந்துட்டு அபிராமி நான் ஐயர்கிட்ட வந்துட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐயரை பார்த்து பேசுறதுக்காக போயிடுறாங்க. அப்புறமேட்டு ஏன் உனக்கு இந்த சந்தேகம் வருது அப்படின்ற மாதிரி மைதிலி கிட்ட கேட்க, இல்லை பூஜைனா சும்மா கார்த்தி தீபா மட்டும் கூப்பிட்டு வருவாங்க, இப்போ எல்லாருமே வந்துட்டு வரணும்னு கம்பல் பண்ணுறாங்களே அதனால தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசி மழுப்பிட்டு இருக்கு. அதே சமயத்தில் அந்த திக்கா வந்துட்டு அந்த துங்காவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டேய் அவள் இந்த திக்கா தான் போய்கிட்டு இருக்காளாடா, ஒவ்வொரு ஆட்டோ வண்டின்னு எல்லாத்தையும் பாருங்கடா, அவளை விட்டுறக்கூடாதுடா இன்னைக்கு, நல்லா பாரு சுற்றி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதே சமயத்தில் அந்த திக்கா சக்தி தீபாவும் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க.
பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க சக்தி, என்ன இது இந்த கார் நம்மளே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா துங்கா வந்துட்டு கரெக்டாக சக்தியை பார்த்துட்றான். டே அந்த போராடா அந்த நர்ஸ், அவளை விட்டுறாதடா, இன்னைக்கு அவளை பிடிடா, இன்னைக்கு அவளை பிடிச்சி கொன்னே திரணும், என்கிட்ட இவ்வளோ ஆட்டம் காமிச்சிக்கிட்டு இருக்கா, விட்டுறாத, ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அண்ணே கொஞ்சம் வேகமாக போங்கண்ணே, இந்த ரவுடி வேற துரத்திட்டு வர்றான், என்ன இது இவன் எங்கே போனாலும் விட மாட்டான் போல, சுற்றி சுற்றி நம்மக்கிட்டேயே வர்றானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சக்தியை வந்துட்டு பயத்திலே இருக்காங்க. அதே சமயத்தில் எந்த திக்கும் துங்காவும் விடாத விடாத ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்ல பயங்கரமாக சேசிங் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அப்புறமேட்டு ஒரு குறுக்கால வந்துட்டு ஒரு லாரி மாதிரி ஏதோ வந்துடுது. அதை வந்துட்டு பீட் பண்ணி நம்ம ஆட்டோ வந்துட்டு கிளம்பிடுது. இங்கிட்டு வந்துட்டு துங்கா மாட்டிக்கிறான். டேய் அறிவு கெட்டவனே, சொன்னலடா சரியாக ஃபாலோ பண்ணுன்னு சொன்னல, இப்போ பாரு அவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. ஐயோ அண்ணே நான் சரியாக தானே வந்தேன், இவன் தானே வந்துட்டு குறுக்கால வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. அதே சமயத்தில் அந்த திக்கம் வந்துட்டு சக்தியை காமிக்கிறாங்க. ஐயோ சே இந்த மங்கூஸ் மண்டை கிட்ட தப்பிச்சு வர்றதே பெரிய பாடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தப்பிச்சிட்டோன்ற மாதிரி நினச்சிட்டு இந்த கோவிலில் வந்துட்டு நிப்பாட்டிட்டு போயிடலான்னு கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ளே நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலில் தான் வந்துட்டு இறங்குறாங்க. அதே கோவிலில் தான் நம்ம கார்த்தி அவங்க ஃபேமிலி வந்துட்டு எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இவங்களை தூக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் வந்துட்டு தீபாவை தூக்கிறாங்க. தீபாவையும் கார்த்தி வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு க்ளோஸ்அப் வச்சு காமிக்கிறாங்க. இது ஒன்று தான் வந்துட்டு பாக்கின்ற மாதிரி வேறு எந்த ஒரு நல்ல சீனுமே வைக்காமல் எப்போ பார்த்தாலும் தீபா மயக்கத்தில் இருக்கிற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் தேடுற மாதிரி, இங்கே மயக்கத்தில் இருக்கிற மாதிரி கார்த்தி வந்துட்டு தேடுற மாதிரி, அதாவது வந்தான் சுட்டான் செத்தான் வந்தான் சுட்டான் செத்தான்ற மாதிரி என்னத்தையாவது இந்த பித்துக்குளி டைரக்டர் என்னதான் யோசிப்பாருன்னே தெரியல. இருக்கிறதுலே பயங்கர மொக்க சீரியல் இப்போது கேடி மாதிரி ஆயிடுச்சே, கார்த்தி மட்டும் இல்லாட்டினே அவ்வளோதான் போல், அடிமட்டத்துக்கு போயிரும் போல எப்பா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறமேட்டி சக்தி வந்துட்டு அப்படியே தீபா வந்துட்டு பிடிச்சிட்டு வர அந்த ஆட்டோக்காரர் வந்துட்டு அங்கே சைடில் ஒரு திண்டு மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம தீபாவை சாய்ச்சி வந்துட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்க. சக்தி வந்துட்டு தீபா பக்கத்தில் நின்று சுற்றி முற்றி பார்க்குறாங்க, அதாவது சாமி கிட்ட போய் வேண்டதுக்காக. அது அதே சமயத்தில் கார்த்தி சைடில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.